Hi friends, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, போத்தீஸ் போய் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். வாங்க, என்ன பர்ச்சேஸ் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். ஓகே, பாய். சரி, பார்த்தீங்கன்னா போத்தீஸ் டவுனுக்கு வந்தாச்சு. திருநெல்வேலி டவுனுக்கு போத்தீஸ் கடையை பாருங்கள். ஒரு பிரம்மாண்டமாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. பொங்கல் வருதுல்ல, பொங்கலுக்கு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. பயங்கர கூட்டம் டவுனில். பார்த்தீங்கன்னா உள்ள கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. ஃபுல்லாக சாரீ சாரீ பார்த்தீங்கன்னா குரூப் சாரீ இருக்குது. ஏழு சாரீ எட்டு சாரீ ஒன்று போல் எடுப்பாங்களா, அந்த குரூப் சாரீ கீழே இருக்குது பாருங்கள்.
குரூப் சாரி
ஃபுல்லாக குரூப் சாரீ, ஃபுல்லாக சுடிதார் மெட்டீரியல். சுடிதார் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
திட்டுவாங்களா?
சுடிதார் material நாலு சுடிதார் அஞ்சு சுடிதார் ஒன்று போல் எடுக்கலாம்.
அப்படி இல்லைன்னா ஒரு can வாங்கிக்கோ. இந்த டிசைன் பாப்போம்.
அந்த மாதிரி மெட்டீரியல்லாம் நல்லா நிறையா இருந்துச்சு. ரேட்டு தான் பயங்கரமாக இருந்துச்சு.
இந்த டிசைன் நல்லா இருக்கா பாரு.
சுடிதாரே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி சொன்னாங்க. ஃபுல்லாக மெட்டீரியல். அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கு இந்த பாருங்கள், இதில் கிடக்கல இதில் கிடக்கிற ட்ரெஸ்ஸே பார்த்தீங்கன்னா பயங்கர ரேட்டாக இருந்துச்சு.
நீ அண்ணனுக்கு பாரு, நான் அங்க போய் சுத்தி பார்த்துட்டு வரேன்.
எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தோம்.
உனக்கு தான் பார்க்க போறேன், வா.
எனக்கா?
பார்த்துட்டு ரேட் மட்டும் கேட்டோம்.
வா வா.
ஒரே கலர்லலாம் நிறைய ட்ரெஸ் இருக்குது. அப்புறம் ஒரு கடைக்கு போய் தம்பிக்கு ஒரு ஃபேண்ட் ஷர்ட் எடுத்தோம், பனியன் எடுத்தோம். அப்புறம் திருப்பி வந்தோம். திருப்பி இந்த கலெக்ஷன்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு எடுக்கலாமா என்னன்னு பார்த்தோம்.
திட்டுவாங்களா? அப்படி இல்லைன்னா ஒரு கேன் வாங்கிக்கோ.
வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
இந்த டிசைன் பாப்போம்.
சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ரேட் பயங்கரமாக இருந்தால் வந்தாச்சு.
இந்த டிசைன் நல்லா இருக்கா பாரு.
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
Okay, bye, thank you.